நான் ஹெச்ஆராக பணிபுரிந்ததால் இந்த நிகழ்வை நான் பதிவு செய்கிறேன். காலையில் தினமும் ஆபீஸுக்கு செல்லும் போதெல்லாம் அங்குள்ள செக்யூரிட்டியிடம் நான் வணக்கம் என்று சொல்லிவிட்டு செல்வது என்னுடைய வழக்கமாக இருந்தது. அதேபோல் மாலையில் வீட்டிற்கு வரும்போதும் வணக்கம் என்று சொல்லிவிட்டு தான் வீட்டிற்கு வருவேன். இப்படியே இரண்டு மூன்று மாதங்கள் ஆகிவிடுகின்றன. தினமும் எனக்கு ஆறு மணிக்கெல்லாம் வேலை முடிந்துவிடும். ஒரு நாள் மட்டும் ஏழு மணி ஆகிவிடுகின்றன. காரணம், சற்று வேலை அதிகமாக இருந்ததினால். என்னுடன் பணிபுரிந்த அனைவருமே ஆறு மணிக்கெல்லாம் வேலையை முடித்துவிட்டு ஆபீஸிலிருந்து வெளியேறி விடுகின்றன. எனக்கு சற்று வேலை அதிகமாக இருந்த காரணத்தினால் ஒரு மணி நேரம் அதிகமாக பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டு விடுகிறது. ஆபீஸில் உள்ள அனைத்து கதவுகளும் பூட்டப்பட்டு மெயின் டோர் மட்டும் பூட்டிருந்த நிலையில் மெயின் டோரில் இருந்த செக்யூரிட்டி என்ன சொல்லி இருந்திருப்பார் என்பது உங்களால் சிந்தித்து பார்க்க முடிகிறதா? ThaniOruvan சார் மட்டும் இன்னும் ஆபீஸில் இருந்து வெளியே வரவில்லை என்று குறிப்பிட்ட செக்யூரிட்டி, அங்குள்ளவர்கள் செக்யூரிட்டியிடம் எப்படி இவ்வளவு ஆணித்தனமாக வரவில்லை என்று குறிப்பிட்ட காரணம் என்னவென்று கேட்கிறார்கள். அதற்கு பதிலளித்த செக்யூரிட்டி, தினமும் காலையிலும் மாலையிலும் எனக்கு வணக்கம் சொல்லிவிட்டு தான் அவர் வீட்டிற்கு செல்வார் என்று பதிவு செய்கிறார். இதை எதற்காக பதிவு செய்கிறேன் என்று நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை மற்றும் ஒரு செயலை கற்றுக்கொள்ளும் போது அல்லது நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய ஆபத்தாக இருந்தாலும் அந்த ஆபத்தில் இருந்து அந்த நல்ல செயல் உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவிடும் என்பதை நான் பதிவு செய்கிறேன்.